தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி. சாத்தானுடைய பாஷையை மறப்போமாக. மத்தேயு நான்கு மூன்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். வாசிக்க வேண்டிய பகுதி எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று வரை மற்றும் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வரை. அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம். அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். இது அதனுடைய கனி. ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அவனுடைய கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டு கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள். இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். ஆமேன். தேவனுடன் ஒரு மனிதன் கொண்டுள்ள உறவை துண்டிப்பதில் பிசாசனுடைய முக்கியமான வழி என்னவெனில், பாதுகாப்பின்மையும் பயத்தையும் கொண்டு வருவது. சந்தேகமும் பயமும் வெவ்வேறான காரியமல்ல. பயம் என்பது முழுமையாய் வளர்ந்த சந்தேகம். ஒரு விசுவாசியை தடுமாறச் செய்ய மாம்ச இச்சைகளை பயன்படுத்த முடியாத பொழுது அவன் சந்தேகத்தின் வார்த்தைகளை கொண்டு வருகிறான். பின்னர் சந்தேகங்களின் மேல் வாக்குவாதங்களை எழுப்பி அதை பயமாய் வளர்த்து விடுவான்.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே ஏதேன் தோட்டத்திலே ஒரு தெளிவான சம்பவம் நடக்கிறது. சாத்தான் சந்தேகத்தை வாந்தி பண்ணுகிறான். அவன் சுவாசிப்பது, பேசுவது, வெளியேற்றுவது எல்லாம் பயம்தான். அவனே பயத்தின் ஆவி. தேவனுடைய வார்த்தை ஏவாள் சந்தேகப்பட செய்தான். அவன் மனித வர்க்கம் அனைத்தையும் மரண பயத்தின் கட்டிற்குள் வைத்திருக்கிறான். ஜனங்களின் இருதயத்தில் அவன் பயத்தை கட்டவிழ்ப்பதின் ஒரே நோக்கமே அவர்களை தேவ பிரசன்னத்திலிருந்து வெளியேற்றுவதுதான். வேதத்திலுள்ள ஆவிக்குரிய பாத்திரங்கள் எல்லாருமே பயத்தை தங்கள் வாயினால் அறிக்கையிடாமல் இருக்க தீர்மானித்திருந்தார்கள். இதுவே அவர்களுடைய வெற்றியின் பாதை. மரணமும் ஜீவனும் நாவின் பிரதியுத்தரத்திலே இருக்கிறது. அவர்களுடைய வெளிப்படையான தன்மை விசுவாச இருதயத்திலிருந்து வருகிறது. அவர்கள் விசுவாசத்தின் ஆவியை பெற்றிருந்தனர். இஸ்ரவேல் மக்களைப் போல பயத்தை குறித்த வார்த்தைகளை பேசாமல் இருங்கள். அவர்கள் தேவனால் வெறுக்கப்பட்டு பிரேதங்களாய் வனாந்தரத்திலே மரித்தார்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பயத்தை பேசும் பொழுது எல்லாம் பிசாசிற்கே பேசுகிறீர்கள். யோசுவாவும் காலேபும் வேறே ஆவியுடையவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் ஜெயம் பெற்றனர். விசுவாச வார்த்தைகள் பிசாசனுடைய செவிகளை செவிடாக்கிடும். பிசாசு உங்களை சந்திக்க வரும்போது சந்தேகத்தை கொண்டு வந்தால் தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிட்டு உங்கள் நிலையை அவனுக்கு உறுதியாய் வெளிப்படுத்துங்கள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.